அப்பாவிடமிருந்து வந்த கடிதம் தாங்கி வந்த செய்தி என்னை விரட்டி அடிக்க அடுத்த அரை மணி நேரத்தில் ரயில் ஏறினேன். இப்பவும் உன் அம்மாவின் உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் இருப்பதால் எவ்வளவு விரைவில் உன்னால் வர இயலுமோ அவ்வளவு விரைவில் வந்து உன் அம்மாவின் முகத்தை பார்த்துக்கொள். அப்பாவின் கடித வரிகள் திரும்ப திரும்ப என் நினைவில் வந்து என்னை சோகப்படுத்தி கொண்டே இருந்தன. 2 நாள் ரயில் பிரயாணத்திற்கு பிறகு ஊரை அடைந்து டாக்ஸி பிடித்து காலை 7 மணி வாக்கில் வீடு வந்து சேர்ந்தேன். வாசலில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்த அப்பா டாக்ஸியிலிருந்து இறங்கும் என்னை பார்த்ததும் தன் வேலையை நிறுத்திவிட்டு என்னிடம் வந்தார். வாப்பா தியாகு. குரல் கரகரத்தது, நசிந்து போயிருந்தது. இருவரும் வீட்டிற்குள் நுழைந்ததும் என் கண்கள் என்னையும் அறியாமல் அம்மாவை தேட உள் அறையை காட்டினார் அப்பா. அங்கே கிழித்து போடப்பட்ட நாராய் கட்டிலில் கிடந்தாள் அம்மா. அவள் அருகே இருந்த டேபிள் முழுக்க மருந்து பாட்டில்கள், மாத்திரைகள், எக்ஸ்ரே, ஸ்கேன் மற்றும் இதர மருத்துவ காகிதங்கள். கண்மூடி கிடந்த அம்மாவையே கனத்த நெஞ்சுடன் உற்று பார்த்தபடி அவளின் குச்சி கையை எடுத்து விரல்களை தேய்த்தேன். விழிகளை நிதானமாய் திறந்து என்னை பார்த்தவளின் முகம் சட்டென பிரகாசமானது. எப்ப வந்த தியாகு? இப்பத்தாமா வந்தேன் என்றபடி நாற்காலியை இழுத்து அவள் அருகில் போட்டு அமர்ந்தேன். மனசு இளமைக்கால அம்மாவையும் நிகழ்கால அம்மாவையும் ஒப்பிட்டு பார்த்து ஓலமிட்டது. சாப்பிட்டியாப்பா? யாரையும் பார்த்த 4வது நிமிடம் சாப்பிட்டீங்களா என்று கேட்கும் அந்த குணம் அம்மாவிடம் இன்னும் மாறாமலே இருந்தது. இல்லம்மா, இனிமே தான். போப்பா, முதல்ல குளிச்சுட்டு சாப்பிடு, அப்புறம் பேசலாம் என திக்கி திணறி அம்மா சொல்ல அறையை விட்டு வெளியே வந்து அப்பாவை தேடினேன். அவர் வாசலில் செடிகளுக்கு நீர் பாய்ச்சும் வேலையை தொடர்ந்து கொண்டிருந்தார். அவரை தொந்தரவு செய்ய விரும்பாமல் வீட்டின் பின்புறம் சென்றேன். 9 மணி வாக்கில் எல்லா வேலைகளையும் முடித்த பின் அப்பாவிடம் வந்தேன். அவர் படித்துக் கொண்டிருந்த நியூஸ் பேப்பரிலிருந்து தலையை தூக்கி சாப்பிடலாமா கேட்டார். அப்பா, நான் சாப்பிட்டு முடிச்சாச்சுப்பா, நீங்க கவனிக்கலையா? ஓ, நான் கவனிக்கல, பேப்பர்ல மூழ்கிட்டேன். நான் ஒரு ஸ்டூலை எடுத்து அப்பாவின் ஈசி சேர் அருகே போட்டு உட்கார்ந்தேன். சொல்லுங்கப்பா, டாக்டர் என்ன சொன்னார்? அம்மாவுக்கு என்னவாம்? விரக்தியாக சிரித்தவர், போதும் நீ வாழ்ந்தது, புறப்பட்டு வந்துடுன்னு ஆண்டவன் அவளுக்கு ஓலை அனுப்பிட்டாம்பா. கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்களேன். கேன்சராம்பா. இது நாள் வரையில் சினிமாவுல மட்டும்தானே கேள்விப்பட்டிருந்தோம், இப்ப இங்கேயே நம்ம வீட்டுக்குள்ளாரவே வந்துடுச்சுப்பா. ஓ my god, அம்மாவுக்கு கேன்சரா? என்னையும் அறியாமல் என் கண்களில் ஓரத்தில் ஈரம் உற்பத்தியாகி உஷ்ண நீர் கண்ண மேடுகளில் வழிய ஆரம்பித்தது. என் அழுகை அப்பாவையும் சோகப்படுத்திவிட இத்தனை வருட வாழ்க்கையில் இதுவரையில் காணாத அப்பாவின் அழுகையை முதன் முதலாக கண்டேன். பா, அழாதீங்கப்பா, இப்ப இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் வந்தாச்சு, அம்மாவை சுகப்படுத்திடலாம் சொன்னேன். இல்லப்பா, இது முத்துன ஸ்டேஜ், இப்ப அவ தன்னோட நாட்களை எண்ணிட்டு இருக்கா. டாக்டர் ஸ்டேட்மெண்ட் படி அவ இன்னும் 30 நாளோ 40 நாளோ. சில நிமிட அமைதிக்கு பின் ஒரு முயற்சியா என் கூட ஹைதராபாத் கூட்டிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தால் என்ன கேட்டேன். அவளுக்கு இங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரே ஒரு பெரிய கைத்தேர்ந்த டாக்டர் தான். அவரே சொல்லிட்டார் அதெல்லாம் இனி சாத்தியம் இல்லை என்று. அதனால இப்படியே இருக்கிற வரை இருந்துட்டு போகட்டும்பா, ஆண்டவன் என்ன நினைச்சு வச்சிருக்கானோ.
அப்படியே நடத்தட்டும். மேலே பார்த்து கை கூப்பி அவர் சொன்னபோது என்னால் பதில் பேச முடியவில்லை. அம்மாவின் அறையிலிருந்து இருமல் ஒலி கேட்க எழுந்து ஓடினார் அப்பா. நானும் பின்தொடர்ந்து சென்று கவனித்தேன். அந்த வயதான மனிதர் சற்றும் முக சுளிப்பின்றி தன் மனைவிக்கு செய்த பணிவிடைகளைக் கண்டு நெக்குருகி போனேன். அப்பா, அம்மா மேல் உங்களுக்கு இத்தனை பாசமாப்பா? அன்று முழுவதும் அவருடனே இருந்து அவர் அம்மாவை கவனித்துக் கொள்ளும் பாங்கினை ஒன்று விடாமல் கவனித்ததில் எனக்கு அப்பாவின் மேல் அதீத பாசமும் மதிப்பும் ஏற்பட்டது. மறுநாள் இரவு ரயிலுக்கு கிளம்பினேன். வீட்டு வாசலில் வந்து நின்ற டாக்ஸியில் ஏறப்போன என்னை ஏதோ ஒன்று உந்த டாக்ஸியை வெயிட் பண்ண சொல்லிவிட்டு அம்மாவின் அறைக்கு மறுபடியும் சென்று அவளின் குச்சி விரல்களை மறுபடி ஒருமுறை பிடித்து, அம்மா உடம்பு பத்திரமா பாத்துக்கம்மா, நான் போயிட்டு குழந்தைகளுக்கு பரீட்சை முடிந்ததும் சுமதியையும் குழந்தைகளையும் இங்கேயே கூட்டிட்டு வந்துடுறேன். சரிப்பா, நீ பாத்து போப்பா. மீண்டும் டாக்ஸிக்கு வந்து அதன் கதவை திறக்க போன என்னிடம் வந்த அப்பா, அநேகமா இனி அவ சாவுக்குத்தான் நீ வருவேன்னு நினைக்கிறேன் தழுதழுத்தார். சேச்சே, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? அம்மாவுக்கு ஒன்னும் ஆயிடாது, நீங்க கவலையே படாதீங்க. எனக்கு நம்பிக்கை போயிடுச்சுப்பா. நீ வேணா பாரு, நீ போன உடனே பின்னாடியே தகவல் வரும் பாரு சொல்லிவிட்டு குலுங்கி குலுங்கி அழுதபடி அவர் அந்த இடத்தை விட்டு வேக வேகமாக நகர கனத்த நெஞ்சுடன் டாக்ஸிக்குள் புகுந்தேன். 4 நாட்களுக்கு பிறகு இரவு 11 மணி இருக்கும். என் மொபைல் போன் ஒலிக்க எடுத்து என்னை பார்த்தேன். ஊரிலிருந்துதான் வந்தது. திடுக் திடுக் என அதிரும் நெஞ்சுடன் பேசினேன். யாரு, தியாகுவா? நான் ஊரிலிருந்து சித்தப்பா பேசுறேன்ப்பா. என் அப்பாவின் ஒன்றுவிட்ட தம்பி கரகரத்த குரலில் பேச, சொல்லுங்க சித்தப்பா. தம்பி, உங்க உங்க சொல்லுங்க, அம்மாவுக்கு என்னாச்சு? அம்மாவுக்கு ஒண்ணுமில்லப்பா, அவ நல்லா தான் இருக்கா. உங்க அப்பா நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாரு தம்பி. அப்படியே லேசா தலை சாஞ்சவரு நம்ம எல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு தம்பி. அப்பா, நான் கத்திய கத்தலில் தூங்கிக் கொண்டிருந்த சுமதியும் குழந்தைகளும் அலறி அடித்து கொண்டு எழுந்து என்னிடம் வந்தபோது என் குழந்தைகள் முன்னால் நானும் ஒரு குழந்தையாகி தேம்பி தேம்பி அழுதேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.